ஹலோ, வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு இயல் வந்து எட்டு பற்றி பார்க்க போகிறோம். இயல் எட்டில் ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா செய்யுள் வந்து பராபரக்கண்ணி. கூர் அப்படின்னா மிகுதி என்பது பொருள். பராபரக்கண்ணியின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாயுமானவர். தாயுமானவர் யாரிடம் தலைமை கணக்கராக இருந்தார்னா திருச்சி ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம். பராபரக்கண்ணி பாடல் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாயுமானவர் பாடல்கள். தமிழ் மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படும் நூலும் தாயுமானவர் பாடல்கள் தான். கன்னி அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகை அப்படின்னு சொல்லக்கூடியதான் கன்னி. அடுத்த தலைப்பு பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லவர். நீங்கள் நல்லவர் பாடலின் ஆசிரியர் யாருன்னா கலீல் ஹிப்ரான். கலீல் ஹிப்ரான் எந்த நாட்டை சேர்ந்தவர் தெரியுமா? லெபனான். நீங்கள் நல்லவர் பாடல் வந்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிஞர் புவியரசு மொழிபெயர்த்த தீர்க்க தரிசி அப்படின்னு சொல்லக்கூடிய நூலில் தான் இடம்பெற்றிருக்கான். பசிப்பிணி போக்கிய பாவை. அடுத்த தலைப்பு உரைநடை. பசிப்பிணி போக்கிய பாவை. மணிமேகலை வந்து எந்த நகரை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூம்புகார். மணிமேகலையை மணிபல்லவ தீவிற்கு அழைத்து வந்தது யாருன்னா மணிமேகலா தெய்வம். தீவையும் புத்த பீடிகையையும் காவல் காத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபத்திலகை. மணிபல்லவ தீவில் உள்ள பொய்கையின் பெயர் வந்து கோமுகி. கோனா பசு, முகினா முகம், பசுவின் முகம். பொதுகையில் எப்பொழுதெல்லாம் அந்த எப்பொழுது அந்த அரிய பாத்திரம், அதாவது அட்சய பாத்திரம் வந்து பொய்கையில் எப்போ தோன்றுமாம்னா வைகாசி திங்கள் முழு நிலவு நாளில் தான் தோன்றுமாம். அந்த அமுத சுரபி பாத்திரம் யார் கையில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆபுத்திரன் கையில் தான் இருக்குதாம். மணிமேகலை யாரிடம் உணவு பெற பூம்புகாருக்கு போகிறான்னா ஆதிரையிடம் உணவு பெறதுக்கு தான், உணவு பெறுவதற்காக தான் ஆதிரை வந்து பூம்புகாருக்கு போயிருக்கா. அடுத்த தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதம். பாதம் என்னும் சிறுகதை எந்த சிறுகதை தொகுப்பிலிருந்து எடுத்திருக்காங்கன்னா தாவரங்களின் உரையாடல். தாவரங்களின் உரையாடல் சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் யார் அப்படின்னா எஸ் ராமகிருஷ்ணன். இந்த எஸ் ராமகிருஷ்ணன் எழுதிய நூல்கள் உபபாண்டவம், கவிதா விலாசம், தேசாந்திரி, கால் முளைத்த கதைகள். இது இவ்வளவுதான் இயல் எட்டில் உள்ளது. நண்பர்களே, தாயுமானவர் பற்றியும் இந்த மணிமேகலை பற்றியும் டிஆர்பியில் வந்து தெளிவான விளக்கத்தோடு நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். அதில் உள்ள ஃபுல் விஷயம் தெரியணும்னா டிஆர்பி வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.